பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அன்பான நண்பகல் வணக்கம். கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். உலக அழகி போட்டி தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. 109 நாடுகளிலே இருந்து அழகிகள் வந்து அங்கே குவிந்திருக்கின்றார்கள். அந்த அலைகளை சுற்றுலாவாக அழைத்து செல்கின்றார்கள். அவர்கள் சென்ற விடத்தில் கள் விற்றிருக்கின்றது. அந்த அலைகள் கள்ளை வாங்கி பருகி இருக்கின்றார்கள், மகிழ்ந்து போய் பதிவு செய்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு இயற்கையான சத்தான ஒரு மென்பானத்தை பருகுகின்ற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்று பெருமிதமாக சொல்லியிருக்கின்றார்கள். பத்திரிகை ஊடகங்களில் இது செய்தியாக வந்திருக்கின்றது. தெலுங்கானாவை பொறுத்தளவில் குறைந்த அளவே தென்னை, பனை, ஈச்ச மரங்கள் உள்ளன. இருந்தாலும் அந்த அரசு கள் இறக்குவதையும் பருகுவதையும் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு பெரிய அளவில் உதவிக்கரம் நீட்டிக்கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தமிழ் மண்ணின் அடையாளம் பனை, தமிழ் மண்ணின் மென்பானம் கள். இதற்கு தமிழ்நாட்டில் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக, உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக. இன்று இருக்கக்கூடிய 8 கோடி பனைமரங்களில் 5 கோடி பனைமரங்கள் இருப்பது தமிழ்நாட்டில்தான். இருந்தாலும் கள் தடை தொடர்கின்றது. இந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் நாங்கள் நெருக்கடி கொடுப்பதாக திட்டமிட்டிருக்கின்றோம். ஒரு குழுவாக பத்திரிகை ஊடகங்களுடன் சென்று கட்சியினுடைய தலைமையை அணுகவிருக்கின்றோம். அப்போது தலைமையிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா? உடன்பாடு என்றால் அதை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் நீங்களும் உங்களுடைய கட்சியும் அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள் இறக்கி சந்தைப்படுத்தி கொண்டிருக்கும் போராளிகளுக்கு பாதுகாப்பு அரணாக நிற்க வேண்டும். முரண்பாடு என்றால் வாதத்துக்கு வர வேண்டும், வாங்கிக் கொள்ள வேண்டும் 10 கோடி ரூபாய் பரிசை. இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் அடுத்து நாங்கள் வைக்கக்கூடிய கேள்விகள், எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக கட்சியில் பொறுப்பு? இந்த கேள்விகளுக்கு தலைமை பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதுவரை 20 ஆண்டு காலமாக மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலையும் காட்டிக் கொண்டிருந்தார்கள். ஒரு நழுவல் போக்கை கடைபிடித்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு இப்போது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இந்த நாடு தமிழ்நாடு ஒரு விளைநிலம், உங்களுடைய வேட்டைக்காடு அல்ல என்பது அப்போது உறுதி செய்யப்படும். வரவிருக்கும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி, மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கள்ளுக்கு இருக்கும்.
பல ஆண்டுகளுக்கு முன்பு வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் 4 மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியினை வெங்காய விலையேற்றம் மாற்றி அமைத்தது. அதை போல கள் வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை மாற்றி அமைக்கும் ஒரு சக்தியாக கட்டாயம் இருக்கும். அடுத்து, பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும். பீகாரில் 9 ஆண்டுகளுக்கு முன்பு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கை
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொண்டு வந்தது. அப்போது அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு மட்டும் விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவணப்பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி உயர்ந்திருக்கின்றது. இது பெருமிதமாக இருக்கின்றது. அங்கும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் சாவுகளை அது ஊக்குவித்ததாக அமையும் என சொல்லி மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு 10 லட்சம் ரூபாயை நிவாரணமாக வாரி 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 தமிழ்நாடு அரசு வழங்கியது. அங்கே பீகாரை பொறுத்த அளவில் அந்த அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருத்தல் வேண்டும். பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி வரும் டிசம்பர் மாதம் திருச்சியில் கள் விடுதலை மாநாடு நடத்தப்படும். இந்த மாநாட்டுக்கு பீகாரினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்படுவார். அவர் போக இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என பாகுபாடு இல்லாமல் அனைத்து கட்சி தலைமைக்கும் அழைப்பு விடுக்கப்படும். வருவோரை வைத்து இந்த மாநாடு சிறப்பாக நடத்தப்படும். இந்த மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும் மாநாடாக இம்மாநாடு இருக்கும்.
மே மாதம் 24ஆம் தேதி பனை கனவு திருவிழா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி நரசிங்கனூர் பூரி குடிசையில் நடக்கவிருக்கின்றது. இது 4வது பனை கனவு திருவிழா ஆகும். 4 ஆண்டுகளாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பனை ஏரிகள் காவல்துறைக்கு மாமூல் கொடுக்காமல், கலப்படம் ஏதும் செய்யாமல் கள்ளை இறக்கி சந்தைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். சட்டத்தினுடைய ஆட்சியை மக்கள் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் கைவிட்டு விட்ட போதும் சட்டத்தினுடைய ஆட்சியை மக்கள் நிலைநிறுத்தி கொண்டு வருவது உண்மையில் பெருமிதமாக இருக்கின்றது. இதை பாராட்டும் விதமாக அங்கே 4வது ஆண்டாக பனை கனவு திருவிழா நடைபெறவிருக்கின்றது. இந்திய அளவில் பார்வையாளர்கள் வருவார்கள். இந்திய அளவில் பனை, தென்னை, ஈச்சமர பொருட்கள் அங்கே காட்சிக்கு வைக்கப்படும். இந்த திருவிழா ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் திருவிழாவாக இருக்கும். ஒட்டுமொத்த இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு திருவிழாவாக இருக்கும். வரக்கூடிய அந்த விருந்தினர்களுக்கு அங்கே உணவாக கொடுக்கப்பது கள்ளாக இருக்கும். ஆக எப்படி அதியமான் அவ்வைக்கு கள்ளை கொடுத்தாரோ, பாரி எப்படி வந்திருக்கும் புரவலர்களுக்கும் இரவலர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் கள்ளை வாரி வாரி வழங்கினாரோ, அதை போல வந்திருக்கும் விருந்தினர்களுக்கு பருகுவதற்கு கள்ளை அங்கே நாங்கள் கொடுக்கவிருக்கின்றோம். கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை என்ற அடிப்படையில் அந்த கள் அங்கே விருந்தினர்களுக்கு வழங்கப்படும். எங்கள் மீது இந்த அரசு நடவடிக்கை எடுத்தால் யார் குற்றவாளி? கள் இறக்கி சந்தைப்படுத்தும் நாங்கள் குற்றவாளியா? எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி. The government of Tamil Nadu is accused person, not the toddy tapper. இதை முதலில் அரசாங்கம் உணர வேண்டும். பல கட்சி தலைவர்களுக்கு கள் பற்றிய புரிதல் இல்லை. புரிதல் இல்லாமையினுடைய வெளிப்பாடுதான் சில கட்சி தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள். ஒரு மாநில கட்சியினுடைய ஒரு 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 சட்டமன்ற உறுப்பினர் பேசுகின்றார், சட்டப்பேரவையில் பதிவு செய்கின்றார், தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று. இதையே ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பதிவிடுகின்றார், தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? 1950 ஜனவரி 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக அந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்தில் பாண்டியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா?
கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியாத கையிலாகாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே. இந்த கேள்விக்கு என்ன பதில்? எங்கே பதில்? எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாகு பிரமாணம் ரகசிய காப்பீடு தானே உட்காந்துருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில்? எங்கே பதில்? அடுத்து, ஒரு மரத்துக்கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கல்லுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்துக்கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்துக்கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியலமைப்பு சட்டப்படி கல்லுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. எங்கள் கையிலே இருப்பது அரசியலமைப்பு சட்டம். தமிழ்நாடு அரசின் கையில் இருப்பது மதுவிலக்கு சட்டம். மதுவிலக்கு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது அரசியலமைப்பு சட்டமா, இல்லை அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டது மதுவிலக்கு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. இதற்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்லியாக வேண்டும். வரக்கூடிய தேர்தலில் இந்த கள் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும், ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தியாக கள் இருக்கும். நடப்பு ஆண்டில் 3 முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இருந்த போதிலும் குறுவை சாகுபடி சாத்தியம் ஆகவில்லை. இதை பற்றி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நடந்து முடிந்த அந்த கூட்டத்தொடரில் ஒரு உறுப்பினர் கூட வாய் திறக்கவில்லை. நாடாளுமன்றத்தில் 40 உறுப்பினர்கள், அவர்களும் வாயை திறக்கவில்லை. எதற்காக சட்டசபை நடக்கின்றது, இவர்கள் செல்கின்றார்கள், பாராளுமன்றம் நடக்கின்றது, செல்கின்றார்கள்? ஏன் முடியவில்லை? நடப்பு தண்ணீர் ஆண்டில் 3 முறை முழு கொள்ளளவை எட்டியும் குறுவை சாகுபடி சாத்தியமில்லையே, ஏன்? தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு காரணமா, இல்லை கர்நாடகா தீர்ப்பு மதித்து தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை மாதாந்திர அடிப்படையில் திறந்துவிட தவறியது காரணமா, இல்லை காவிரி மேலாண்மை ஆணைய ஒழுங்காற்றுக்குழு செயல்பாடு சரியில்லாதது காரணமா, இல்லை மத்திய அரசு உச்சநீதிமன்றம் பாராமுகமாக இருந்துவிட்டது காரணமா? இதை பற்றி விவாதிக்க வேண்டாமா? எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்க வேண்டும்? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசும் புதுவை அரசும் பணம் கொடுத்ததா, தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றார்களா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இவர்களுடைய நீரை அவர்களுடைய அணையில் தேக்கச் சொல்லி ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்கின்றீர்கள்? எந்த இலக்கை நோக்கி 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் நீங்கள் வழக்கை நடத்தினீர்கள்? இலக்கு இல்லாமல் வழக்கை நடத்தி ஒரு தவறான தீர்ப்பை பெற்று தந்திருக்கின்றீர்கள். காவிரி தீர்ப்பு என்பது எங்களை பொறுத்த அளவில் ஏட்டுச் சுரைக்காய் காணல் நீர் மாயமான். 28 ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி 7 ஆண்டுகள், இந்த 35 ஆண்டுகளில் கர்நாடகா எப்ப திறந்திருக்காங்க? தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும். இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும். அவர்களுடைய அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டையும் புதுச்சேரியும் வடிகாலாக வைத்துத்தான் திறந்திருக்கின்றார்களே ஒழிய தமிழ்நாடும் புதுவையும் காவிரியில் கடமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறதில்லை. ஆகவே இந்த தீர்ப்பு எதற்கு? எதற்காக காவிரி நடுவர் மன்றம்? எதற்காக இடைக்கால தீர்ப்பு? எதற்காக இறுதி தீர்ப்பு? எதற்காக அதன் மீது மேன்முறையீடுகள்? எதற்காக மேன்முறையீடுகள் மீதான தீர்ப்பு? எதற்காக அரசிதழில் அந்த தீர்ப்பு வெளியிட வேண்டும்? எதற்காக புதுடெல்லியில் காவிரி மேலாண்மை ஆணையம்? எதற்காக பெங்களூருவில் காவிரி ஒழுங்காற்றுக்குழு? இவைகளெல்லாம் எதற்கு?